Hi viewers, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா யூனிக் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் தாங்க. இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா கரையான்களை அழிக்கக்கூடிய ரெட்டிகுலேட்டட் பைப்பிங் சிஸ்டம், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Hi sir.
Sir வணக்கம் சார், I am Loganathan.
வணக்கம். Motilal.
Okay,
நம்ம யூனிக் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் கரையான்களை அழிக்கக்கூடிய ரெட்டிகுலேட்டட் பைப்பிங் system, ஆக்சுவலாக அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
reticulate piping system. ஓகே.
ஓகே,
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். ஆக்சுவலாக நம்ம வந்து M3 Associates unique pest management என்கிற நிறுவனத்தை நம்ம ரன் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் என்னென்னா மோஸ்ட்லி நம்ம வந்து பெஸ்ட்டுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம இன்செக்ட் எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அதில் மெயினாக வந்துட்டு நம்ம கரையான், கரப்பாம்பூச்சி, எலி, எறும்பு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம வீடுகள்லேயே போயிட்டு ஜென்ரல் பெஸ்ட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் என்னன்னாக்க நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறது கரையானுக்கு வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு ட்ரில் பண்ணி கெமிக்கல் கொடுத்துட்ருக்குறோம்.
கண்டிப்பாக.
இது ரெகுலராக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கிறது. இதில் என்ன அட்வான்டேஜ் மெத்தடு எப்படின்னாக்க நம்ம ஃபியூச்சரில் வந்து வீடுகள் நம்ம வேல்யூபிளாக வீடுகளில் கட்டியிருப்போம், அதை வந்து சேதப்படுத்தி நம்ம பண்ணுற கூடிய இதை தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ரெட்டிகுலேட்டர் பைப்பிங் சிஸ்டம் அப்படிங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர் இதெல்லாமே நம்ம வந்துட்டு பைப்பிங் சிஸ்டம் கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷனாக இதை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பிஃபோர் வந்து டைல் மார்பிள் இது லே பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பிசிசி காங்கிரீட்டில் பைப்பிங் சிஸ்டம் கொடுத்து அவுட்டரில் ஜங்ஷன் பாக்ஸ் கொடுத்துட்றோம். ஃபியூச்சரில் நம்ம வரும்போது கெமிக்கல் ஃபில் பண்ணுறதுக்கு டெக்னீஷியன் வந்தாங்கன்னா அவுட்டர் சைடில் போயிட்டு கெமிக்கல் அப்ளை பண்ணாங்கன்னா போதும், கீழே ட்ரிப்ளிகேஷன் இறங்கிக்கும். நம்ம வந்து அந்த டியூப்லேயே வந்துட்டு ஒரு அடிக்கு ஒரு அடி கெமிக்கல் ட்ரிப்ளிகேஷன் ஹோல்ஸ் இருக்கிறனால நம்ம கெமிக்கல் ஈஸியாக இறங்கிக்கும். நீங்கள் கேட்கலாம், அந்த மாதிரி நம்ம கீழே உள்ளுக்குள்ளே லே பண்ணிடுறோமே, அது வந்துட்டு மணல் கலவையினால அடைச்சிக்கும் அப்படிங்கிற எந்த தொந்தரவு இல்லை. ஏன்னா அதில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு நாசில் வந்திருக்கும். ஆக்சுவலாக இந்த நாசில் இருக்கிறனால இந்த நாசிலில் அரெஸ்ட் ஆகிடும். எந்த ஒரு டஸ்ட்டும் இதுவும் அதுக்குள்ளே ஊடுருவி போகாது, கெமிக்கல் அவுட்டரில் வந்துடும். அந்த இது ஃபெசிலிட்டிஸ் இந்த இதில் இருக்குது. ஆக்சுவலாக இது நம்ம வந்துட்டு ப்ரெஷர் கொடுத்தோம். இது வந்து எங்களோட ஸ்ப்ரேயர் மிஷினு. ப்ரெஷர் கொடுத்து இன்னரில் ஏரியாவில் சர்க்குலேஷன் ஆகிக்கும். இப்போது எந்த இடத்துலையும் அடைப்பு இல்லாமல் வர்றதுக்கு அவுட்டரில் ஜங்ஷன் பாக்ஸ்லேயே உங்களுக்கு அவுட்டரில் வந்துடும். அப்போது தெரிஞ்சுக்கலாம் எந்த அடைப்பும் இல்லை அப்படிங்கும்போது. அதை நம்ம க்ளோஸ் பண்ணோம்னா கீழே வந்து ஒரு 10 to 15 minutes நம்ம ப்ரெஷர் கொடுக்கும்போது எல்லா ஏரியாவுக்கும் சரௌண்டிங்ஸ் ஏரியாவுக்கும் ஆயிக்கும். இது வந்துட்டு நம்ம வீட்டை சேதப்படுத்தாமல் பண்ணுற கூடிய ஒரு மெத்தடு. அது இல்லாமல் நாங்கள் வந்துட்டு ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்டு, ஆயில் மில்லு, இந்த மாதிரி ரேட்டு ப்ராப்ளம் எல்லா இன்செக்ட்டுக்கும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறோம்.
வாரண்டி, இதோட வாரண்டி பற்றி சார்?
ஃப்யூச்சரில் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டியூப் வந்துட்டு 50 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
15 வருஷமா?
50 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. ஒரு தலைமுறைக்கே உண்டான இது நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
50 வருஷம். சூப்பர் சார்.
அந்த அளவுக்கு மெட்டீரியல் வந்து இது நல்ல ஒரு மெட்டீரியல் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நாங்கள் தாராளமாக 50 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். அது இல்லாமல் கெமிக்கலுக்கு வந்து 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். 2 இயர்ஸ் கோர்ஸாக நம்ம வந்து இது இன்சர்ட் பண்ணால் போதும். ஆக்சுவலாக என்னன்னா உள்ள நம்ம 1/3 ஆஃப் இது வந்துட்டு இன்டீரியர் சார்ந்து போவோம். அப்படிங்கும்போது அது வேல்யூபிளான பொருள்கள், அதெல்லாம் நான் ஒரு நாளைக்கு சேதமாக கூடாது. அதுக்காக நம்ம வந்து ப்ரிகாஷனாக நம்ம இந்த பைப்பிங் சிஸ்டமை லே பண்ணிக்கிறது நல்லது. இது வந்து ஒன்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இப்போ நீங்கள் வந்துட்டு பில்டிங்க்கு இன்டீரியர்லேருந்து எல்லா இதுக்குமே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. அதில் நம்ம இந்த ஒரு 5% இந்த நம்ம இதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நம்ம ஃப்யூச்சரில் நம்ம பில்டிங்ஸை பாதுகாத்துக்கலாம்.
நம்மளோட லொக்கேஷன் எங்கே சார் இருக்கு?
ஆக்சுவலாக வந்து நம்ம ஆஃபீஸ் வந்துட்டு near bus stand பக்கத்துலேயே வந்து Andavar complex, Agilamedu 6th street, அதில் நம்ம வந்துட்டு ஆஃபீஸ் போட்டிருக்கோம்.
Erode, Erode bus stand. Okay okay.
நம்ம வந்துட்டு ஒன்ஸ் கால் மார்க்கெட்டிங்கில் கால் வந்ததுனாக்கா நாங்கள் நேரடியாக வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணிவிட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ஃப்ரீ ஆஃப் இன்ஸ்பெக்ஷன் நாங்கள் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
வேறு வேறு பக்கம் பிரான்ச்சஸ் இருக்கா?
ஆக்சுவலாக இது வந்துட்டு நாங்கள் வந்து சென்னையோட ஹெட் ஆஃபீஸு. இதில் வந்துட்டு நாங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்கோம். ஈரோட்டுக்கு வந்துட்டு நாங்கள் M3 Associates அப்படிங்கிற ஒரு நிறுவனம் ஃப்ரான்ச்சைசி எடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
Okay, super.
எல்லாருமே விசிட் பண்ணிட்டு எங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை கொடுங்க. எங்களுக்கு உண்டான உங்களுக்கு எந்த அளவுக்கு சேதாரம் இல்லாமல் நாங்கள் பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நாங்கள் வந்துட்டு பண்ணி கொடுக்குறோம்.
கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி கம்மியான பட்ஜெட்லேயும் சார் பண்ணி தராங்க.
ஆமாம், thank you sir.
Thank you.